கடகராசி. அப்ப புதன் மிதுன ராசிலேருந்து ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. காலபுருஷருக்கு நாலாவது ராசி, உங்க புதனுக்கு ரெண்டுல இருக்காரு. அப்ப புதனுக்கு ரெண்டுல இருக்கும்போது நிச்சயமா உங்க புதன் எப்படிப்பட்டவர்? கண்டிப்பாக நல்லா இருப்பார். கடகத்துக்கு பன்னெண்டு தாங்க. கடகத்துக்கு பன்னெண்டாவது இடம் உங்க இடம் தான். ஆனா புதன் எங்கே இருக்கிறாரு? மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்காரா, இல்ல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல இருக்காரா, இல்ல ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திராதிபதியா திரிகோணாதிபதியா பணபரமான்கிறத பகுத்து தெரிந்து ஆய்ந்து கொள்ளும், ஆய்ந்து கொள்ள வேண்டும். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சுவாமி புதனை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு புதன் வந்து ஏழுல இருக்கார், அப்ப கடகத்துக்கு ஏழுல மகரத்துல இருக்கார். அப்ப மகரத்துல இருந்தா என்ன சாமின்னு கேட்டா உடனே அற்புதமா இருக்கும். ஏன்னா சனியினுடைய வீடு மகரம், சனீஸ்வருடைய வீடு மகரம். அப்ப எப்படி இருப்பாரு? கண்டிப்பா நல்ல எட்டு புதனுடைய ராசில இருந்து எட்டாம் இடம். ஆனா புதனுடைய ராசில இருந்து எட்டாம் வந்து மகர சொந்த வீடு. மகரத்துக்கு சனி புதன் பிரியாது, சனி புதன் தன்னை விட்டு போகாது. நட்பு, ரெண்டு பேரும் நட்பு கிரகம். அப்போ தசை புத்தி சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். அது மகர லக்கணமா இருந்தாலும் சரி, இல்லை மகர ராசியா இருந்தாலும் சரி, கும்ப லக்கணமா இருந்தாலும் சரி, கும்ப ராசியா இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கும். சேர்க்கை, ஒரு மனிதனுக்கு சேர்க்கை மிக முக்கியம். அந்த சேர்க்கை மிக அதிகமாக இருக்கணும், அற்புதமா இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையை நம்ம ஜெயிக்க முடியும், வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும். கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக புதன் வந்து பன்னெண்டுல இருந்தால் அயன சயன போக செலவு, செலவு அதிகமான செலவுகள். கடகராசிக்காரர்களுக்கு புதன் பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம் ஒழிய மிக நற்பலனை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. கடகராசிக்கு புதனால் வந்து கடகராசிக்கு மிக மிகுந்த நற்பலனை கொடுக்கும்னு சொல்ல முடியாது. அதுல என்ன பீட்டுன்னா, சிலவர் மாத்தியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்றாங்க, அதை நம்ம வந்து ஆட்சேபடக்கூடாது. அடியனுக்கு தெரிஞ்சது புதனுக்கு சந்திரன் பகை, ஆனா சந்திரனுக்கு புதன் பகை இல்லை. இதை எப்படி சொல்லணும் தெரியுங்களா? அம்மாவுக்கு பிள்ளை மேல என்னைக்குமே பகை இல்லை, ஆனா பிள்ளை வந்து அம்மாவுக்கு பகை இல்லையா? அப்படித்தானே இருக்குது. பணம் கொடுக்கலன்னா அம்மாவை அடிக்கிறோம், சாப்பாடு போடலன்னா அம்மாவை அடிக்கிறோம், எங்கேயும் போறதுக்கு மறுத்தா அம்மாவை திட்டுறோம். ஆனா அம்மா என்ன சொல்லுவாங்க? ஏன்டா இப்படி இருக்கிற, சொல்றத ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா, அப்படித்தான் கேட்பாங்க, அப்படித்தான் கேட்பாங்க. அது தாய்.
அந்த போல்ட்னஸ் வராது. ஏன்னா தான் பிள்ளை இல்லையா? அதே போலதான் சந்திரனும் புதனும். சந்திரனும் புதனும் அப்படித்தான். எப்போதுமே சந்திரன் அடக்கி இருக்கும், புதன் அடங்க மாட்டார். அறிவுக்குரியவர், கூர்மை புத்திக்குரியவர் இல்லையா? அப்போ என்ன இருக்கும்? கனம் இருக்கும். எனவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்து கொண்டால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நன்றாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா வாராகி அம்மன் வாராகி அம்மன் வழிபாடு கொஞ்சம் செய்து கொள்ளுங்கள்.